வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஸ்லோகம் சௌந்தர்ய லஹரியில் இருக்கக்கூடிய எழுபத்தி ஓராவது பாடல். இந்த பாடலை பாராயணம் பண்றதுனால லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பயத்திலிருந்து விடுபடவும் முடியும், தூய்மையான வாழ்க்கையும் அமையும். அதோட நீங்க வாத்தியங்களை இசைக்கிறவங்களாவோ இல்ல ஆடை வடிவமைப்பாளராகவோ சிற்பியாகவோ நடன கலைஞராக இருந்தீங்கன்னா இதை படிக்கிறது ரொம்ப நல்லது. நகா நாம் உத்யோதை நவநளின ராகம் விகசதாம் கராணாம் தே காந்திம் கதய கதயாம கதம் உமே கயா சித்வா சாமியம் பஜது கலையா ஹந்த கமலம் யதி கிரீட லக்ஷ்மி சரணதல லாஷா ரசசனம். இந்த பாடல்ல அம்பாளுடைய கையில இருக்கக்கூடிய நகங்களை வர்ணிச்சு சொல்றார் ஆதிசங்கரர். நல்லா மலர்ந்திருக்கக்கூடிய செந்தாமரை பூ இருக்கு இல்லையா, அதையே ஏளனம் செய்யற விதமா உன்னுடைய கை நகங்களோட பிரகாசம் இருக்கு, அது எப்படி என்னால வர்ணிச்சு சொல்ல முடியும்? இதுவே மகாலட்சுமியோட கால்ல அந்த செந்தூரம் தடவி இருப்பாங்க இல்லையா, அந்த செந்தூரத்தோட நிறமும் அவங்க அமர்ந்திருக்க அந்த தாமரையோட நிறமும் கலந்து ஒரு நிறம் கிடைக்குது இல்லையா, அது வேணா உன்னோட கை நகங்கள் நிறத்துக்கு கொஞ்சம் பக்கத்துல வரலாம், இருந்தாலும் அதுவுமே சமம் இல்லை அப்படின்னு இந்த பாடலை குறிப்பிடுறாரு. இதுக்குரிய பொருளை தெளிவா பார்க்கலாம். அப்ப நகானாம் அப்படின்னா நகங்களுடைய, உத்யோதை அப்படின்னா அதனுடைய ஒளி, நவநளின ராகம் அப்படின்னா அன்னைக்கு மலர்ந்த செந்தாமரோட நிறத்துல, விகசதாம் அப்படின்னா ஏளனம் செய்யக்கூடிய கிண்டல் பண்ணக்கூடிய வகையில இருக்கு, ஏ அப்படின்னா உன்னுடைய, கரானாம் அப்படின்னா கைகள்ல இருக்கக்கூடிய, காந்திம் அப்படின்னா ஒளி, கதம் அப்படின்னா எப்படி பார்த்தாலும், கதையாம வர்ணிப்போம், அது எப்படி என்னால வர்ணிக்க முடியும், கதைய கதையாம கதம் உமே அப்படின்னா அம்மா உமாதேவியை நான் எப்படி வர்ணிச்சு சொல்லுவேன். மூணாவது வரியில அந்த கமலம் அதுல இருந்து ஆரம்பிச்சு சொன்னாதான் உங்களுக்கு பொருள் புரியும். அந்த கமலம் அப்படின்னா செந்தாமரை மலர், யதி அப்படின்னா ஒரு வேலை, கிரீட லட்சுமி சரண தலை அப்படின்னா லட்சுமி தேவியுடைய திருவடியில், லாஷா ரசசனம் அப்படின்னா ரொம்ப செம்மையா இருக்கக்கூடிய செந்நிறத்துல இருக்கக்கூடிய அம்பாளோட பாதங்கள்ல நலுங்குன்னு ஒண்ணு வைப்பாங்க இல்லையா, அந்த கால் அலங்காரம். அதுக்கப்புறம் மூணாவது வரியில இருக்கக்கூடிய வார்த்தைகளை பார்க்கணும். கயா சித்வா அப்படின்னா எப்படியோ அது நிறம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி, கலையா அப்படின்னா சிறிதளவு கொஞ்சமாவது, சாமியம் அப்படின்னா அதோட ஒப்பிட்டு சொல்லலாம், சாமியம் பஜத் அப்படின்னா ஓரளவுக்கு அதை ஒப்பிட்டு சொல்லக்கூடியதா இருக்கலாம் அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி அம்பாளுடைய கை நகங்களை ரொம்ப அழகா லட்சுமியோட பாதத்துல இருக்கக்கூடிய நிறத்தோட ஒப்பிட்டு சொல்லியிருப்பாரு ஆதிசங்கரர்.